VIT பல்கலைக்கழகத்தின் வைஸ் பிரசிடென்ட் டாக்டர் திரு GV செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி நினைவு பரிசு வழங்குகிறார் டாக்டர் EKT Sivakumar அவர்கள். டாக்டர் மயில்வாகன் நடராஜன் அவர்கள் திரு GV செல்வம் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Sir, centre sir. இன்னும் அவர் சார் பேசிட்டாரா? Sir, photo sir.
எஸ்ரோவின் அறங்காவலர் திரு AV Radhakrishnan அவர்களுக்கு
வணக்கம். முதற்கண் சகோதரர் திரு சிவகுமார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை அனைவரும் சார்பாக தெரிவித்து அமர்ந்திருக்கும் டாக்டர் மயில்வாணன் அவர்களே, திரு மற்றும் வருகை தந்துள்ள தாய்மார்களே, என்றால் பிறந்த ஊரை மறக்காமல் நான் ஊருக்கு சென்று இருக்கிறேன், அவர் வீட்டுக்கு சென்று இருக்கின்றேன். அன்பு கொண்டவர். அவர் ஒரு தாயின் சிலையெல்லாம் அழைத்து Chennai மாநகரத்தில், ஏன்னா நிறைய பேர் 5 ஸ்டார் ஹோட்டலில் பார்த்துருக்க மாட்டாங்க, அவங்கள கூப்பிட்டு
And Social Research Organization, ESRO, that has been making a difference in the life of individuals. The founder, Dr. Sivakumar, has been working hard to support students. The list of activities of ESRO is very exhaustive, and I congratulate him for his hard work for all these years. Today is his birthday, and I have great pleasure in wishing him a very happy birthday and a very long life. May God bless you with peace, love and joy. Thank you. Thank you for inviting.
Kumar அவர்களுக்கு டாக்டர் மயில்வாகன நடராஜன் அவர்கள் பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்கிறார். திரு GV செல்வம் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய பலத்த கைத்தட்டலுக்கிடையே இந்த நிகழ்ச்சி துவக்கத்திற்கு முன்னால ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக திரு மிமிக்ரி செந்தில் அவர்கள் வழங்கிய கலை நிகழ்ச்சி மிக சிறப்பாக அமைந்திருந்தது. நன்றி சார். சிறப்பு விருந்தினர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டாக்டர் மயில்வாகனன், திரு GV செல்வம், திரு AVR அவர்களை டாக்டர் EKT Sivakumar குறித்த குறும்படத்தை வெளியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மரியாதைக்குரிய சிறப்பு விருந்தினர் doctor Mayilvaganan Natarajan. Common banner, program banner, program banner. சங்கத்தின் மாநில செயலாளர் அவர்கள் திரு EKT Sivakumar அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்கிறார்.
EKT Sivakumar அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்கிறார்.
Pioneering scientist, erudite, educationalist, prolific author, and tireless social reformer. From his father, Dr. E.K. Thiru, of his monumental journey. Equally significant is the unwavering presence of his wife, Yogi E.K.T. Shivakumar, a Tamil biography chronicling his
தலைவர் திரு RS Munirathinam அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்யுமாறு டாக்டர் EKT Sivakumar அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். RMK கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் தலைவர் திரு RS Munirathinam அவர்களுக்கு டாக்டர் EKT Sivakumar அவர்கள் பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்கிறார். இருக்கிறது. மாணவர்களை அன்போடு அழைக்கிறோம். PP Sasi, BS Manikandan.
Wait, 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 wait.
Sadhana.
Camera sir, photo sir. Sir, one more sir.
சாதனாவை தொடர்ந்து SS Gomathi.
Photo sir. Sir, photo sir.
B mechatronics.
Sir, photo sir. Sir, photo sir. Sir, photo sir. Sir, photo sir. Sir, wait sir, wait.
அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மாணவர்களுக்கெல்லாம் பரிசுகளை வழங்கி சென்றிருக்கின்ற அன்பிற்குரிய முதன்மை விருந்தினர் டாக்டர் மயில்வாகன் நடராஜன் அவர்களுக்கும், நம்முடைய சிறப்பு விருந்தினராக மட்டுமல்லாமல் இன்றைக்கு VIT என்று சொன்னால் இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகள் அத்துணைக்கும் நினைவு கூறுகின்ற வகையில் இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்தி வருகின்ற அன்பிற்குரிய அருமை சகோதரர் டாக்டர் GV செல்வம் என்று இங்கே குறிப்பிட்டு காட்டினார்கள். அவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கின்றார்கள். நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் டாக்டர் சிவகுமார் அவர்களை பற்றி இங்கே சொன்னார்கள். அவர் குறிப்பிடுகின்ற போது அந்த 18 ஆண்டுகளுக்கு சிறப்பாக இன்றைய தினம் நம்முடைய அருமைக்குரிய அன்பு சகோதரர் டாக்டர் சிவகுமார் அவர்கள் இன்றைக்கு பிறந்த நாள் காணுகின்ற ஒரு நல்ல நாளாகவும் இங்கே அமைந்து கொண்டிருக்கின்றது. அவர் மேன்மேலும் நல்ல பிறந்த நாட்களை காண வேண்டும், 100 ஆண்டு காலங்கள் வாழ வேண்டும். அப்படி வாழுகின்ற காலம் முழுவதும் அவர் ஏற்கனவே இந்த 18 ஆண்டு காலமாக தொண்டாற்றி வருகின்ற இப்படிப்பட்ட நல்ல செயல்களை, குறிப்பாக மாணவ மணிகளுக்கு அவர்களுக்கு உதவி புரிகின்ற வகையில் அவர்களுக்கு தேவையான வசதிகளை எல்லாம் தொன்று தொட்டு செய்து வருகின்ற அந்த நல்ல உள்ளத்தினுடைய சொந்தக்காரர் மேல்மேல் வாழ்ந்து இந்த பணியை அவர் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நெஞ்சார வாழ்த்தி அமர்ந்திருக்கின்றார் டாக்டர் கண்ணன் அவர்கள். இதுவரை அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் செய்திருக்கின்ற பணிகளையும் அவர் ஆற்றியிருக்கின்ற அந்த தொண்டுகளை எல்லாம் அந்த தொலைக்காட்சி மூலமாக பார்க்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு நம்ம அனைவருக்கும் கிடைத்திருக்கின்ற ஒரு நல்ல நாளாகும். அதிலே நாம் பார்க்கின்ற போது எத்தனையோ மனிதர்கள் பிறக்கின்றார்கள், வாழ்கின்றார்கள். போது வாழ்ந்த காலத்தை விட அவர்களுடைய ஆற்றிய பணிகள் என்ன என்பதையெல்லாம் நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். தினந்தோறும் அங்கங்கே முக்கிய தலைவர்கள் பேசுகின்ற போது ஒவ்வொரு தலைவர்களை பற்றி குறிப்பிட்டு பேசுகின்ற போது நாம் மிக்க நினைவு கூர்ந்து அதை எண்ணி நாம் பெருமை அடைகின்றோம். அதே போல் இன்றைக்கு நம்முடைய ஒன்றுபட்ட செங்கற்பட்டு மாவட்டத்திலே ஒரு கிராமத்திலே பிறந்து எதையாவது சாதிக்க வேண்டும், பள்ளி படிப்பை முடித்து கல்லூரியிலே சேர்ந்து நல்ல படிப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு நல்ல வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையே இல்லாமல் நாம் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற போது இந்த தொண்டு என்பது குறிப்பாக மாணவ மணிகளை சென்றடைய வேண்டும். படிப்பதற்கு வசதி இல்லாத மாணவர் நன்கு உணர்ந்த நம்முடைய டாக்டர் சிவகுமார் அவர்கள் அவரோடு தொடர்பில் இருக்கின்ற காரணத்தினாலே அவர் எந்த ஒரு பணியை செய்தாலும் அந்த பணியினுடைய முதல் கட்டம் அந்த மாணவர்களுக்கு உதவி புரிய வேண்டும். அந்த கல்விக்காக தான் செய்கின்ற பணி முதலிலே இருக்க வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்திற்கு சொந்தக்காரர் நம்முடைய டாக்டர் சிவகுமார் அவர்கள். ஏழை எளிய மக்கள் விபத்திலே கையிழந்தவர்கள், கால் இழந்த பாராட்டியிருக்கின்றார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அப்துல் கலாம் போன்ற பெரிய விஞ்ஞானிகள், மயில்சாமி அண்ணாதுரை போன்றவர்கள், இப்படி பல்வேறு இவர்கள் தேசிய தலைவர்கள், துணை ஜனாதிபதி அவர்கள், கவர்னர் பெருமக்கள், இப்படி பொது தொண்டிலே இருக்கின்ற முதலமைச்சர் முதற்கொண்டு அனைவரிடத்திலேயும் தனக்கென்று ஒரு தனி மதிப்பிடத்தை பெற்றிருக்கின்ற ஒரு நபர் இருக்கிறார். அவர் நம்முடைய சிவகுமார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர்கள் இன்றைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே இருக்கின்ற அந்த நினைவு கூறெல்லாம் அந்த ஏழைகளின் மீது, மாணவர்கள் மீது, கை கால் இழந்தவர்களுக்கு மீது அவருடைய நோக்கம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரர் அவர்கள். ஆண்டவனே, இவர் 100 ஆண்டு காலங்கள் அவரும் அவருடைய துணைவியார் அவர்களும் மகன்கள் அவர்களெல்லாம் 100 ஆண்டு காலங்கள் நோய் நொடி இல்லாமல் நல்ல முறையிலே வாழ்ந்து இப்படிப்பட்ட சிறந்த உயர்ந்த அந்த உதவிகளை படைக்கின்ற அந்த எண்ணம் மேன்மேலும் வளர வேண்டும். அது ஓங்கி வளர்ந்து இந்தியாவிற்கு ஒரு பெரிய பெருமையை சேர்க்க வேண்டும். அதற்குண்டான எல்லா நலனும் வளங்களும் எல்லாம் வல்ல பெருமான் அன்பு சகோதரர் டாக்டர் சிவகுமார் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி பெருமாளை வேண்டி 100 ஆண்டு காலங்கள் நீங்கள் வாழ வேண்டும் என்று நிறைவாக வாழ்த்தி வாய்ப்புக்கு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய நன்றி. தொடர்ந்து வாழ்த்துரை வழங்க திரைப்பட தணிக்கை குழுவின் முன்னாள்
சகோதரர் EKT Sivakumar அவர்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர். அவர் கல்வியாளர்.
வழங்கிய அசோக்குமார் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். இஸ்ரோவின் 2025ஆம் ஆண்டுக்கான சர்வீஸ் அவார்ட் சேவை விருது வழங்கப்படுகிறது. சிறப்பு விருந்தினர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கி
வித்தகை திரு செல்வம் அவர்களே, பிறந்த நாள் விழாவினை சீரும் செய்யறிவு திறன் கொண்டு செய்ய வேண்டும் என்று ஆற்றுப்படுத்தி பேசிய அந்த உரையை கேட்டு நாங்கள் எல்லாம் நெகிழ்ந்தோம்.